ஓஷோ மனதை பத்தி சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே பாத்தீங்கன்னா நம்ம ஈஸியா கடைபிடிக்கக்கூடிய வழிகள் தான். கண்டுக்காதீங்க, மனதை அடக்கிருங்க, அதை மதிக்காதீங்க அப்படின்லாம் சொல்லும் பொழுதுதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் நம்ம அதை கடைபிடிக்கிறது. ஆனா என்ன பண்றாருங்க ஓஷோ, அதோட வழியிலேயே அதோட ரூட்லயே நீ போய் அதை நீயே சரிப்படுத்திரு அப்படிங்கிறாங்க. பாருங்க எப்படி சொல்றாங்கன்னு பாருங்க. தொடர்ந்து உள்வசனம் ஒன்று ஓடிக்கொண்டே இருந்தால் உள்ளே அதற்கு ஒரு காரணம் இருக்க வேண்டும். அதை அமுக்குவதை விட அதை அனுமதியுங்கள். அதை அனுமதிப்பதன் மூலமாக அது மறைந்து போகும். அது உங்களிடம் எதையோ சொல்ல நினைக்கிறது, உங்கள் மனம் உங்களிடம் பேச நினைக்கிறது, எதையோ நீங்கள் கேட்கவில்லை, நீங்கள் கவலைப்படவில்லை, நீங்கள் அலட்சியம் காட்டுகிறீர்கள். அது உங்களோடு தொடர்பு படுத்த நினைக்கிறது. அது எதை தொடர்புபடுத்த நினைக்கிறது என்பது உங்களுக்கு தெரியாது. மனதை வந்து நம்ம எல்லா நிலைகள்லயுமே நம்ம அலட்சியப்படுத்திட முடியாதுங்க. ஏன்னா மனம் எல்லா நிலைகள்லயுமே எல்லா காலகட்டத்திலயுமே நம்மளுக்கு கெடுதல் தான் பண்ணுமா.